எப்படி ஏறுதாங்க பாருல. வாலி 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 வாலி. ஏ இந்த சாமி இந்த குரூப் இந்த செட்டு எல்லாம் கிளம்புறதுக்கு நிக்காங்க. மாதிரி ஒவ்வொரு செட்டுக்குமே மேக்சிமம் ஒரு ஐம்பது அறுபது பேர்கிட்ட கன்னிசாமி வந்து குத்திட்டு இருக்காங்க.
சரியான கூட்டம்னு சொல்கிறாங்க. அதனால இப்படி அடைச்சடைச்சு விடுறாங்களாமா.
இதுக்கு இப்படி இடம் பிடிக்கணுமா? ஃபர்ஸ்ட் வருஷம் மாலை போடுறவங்களாம் குத்துவாங்க போல. வேன்லாம் வருது, எப்படி இறங்குதுல? இன்னும் மூணு செட்டு வந்துருச்சு. என் கூட ஒருத்தன் வந்தாமல அவனை ஆளையே காணல. ஜம்முன்னு ஆயிட்டா பாக்குறதுக்கு. வா வரே வா. நம்ம ஒண்ணு நினைச்சு வந்திருப்போம், ஆனா இந்த டைம்ல வந்துடலாம் அப்படி பண்ணிட்டு, ஆனா நடக்காது. மறக்க மாட்டான்டா அவரை. கரெக்டா அந்த அருக்கு உடஞ்சிட்டு. வா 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 வா. நமக்கு ஃப்ரீயா கொடுப்பாங்களா இது எப்படி? ஃபைனலி ரீச் ஐயப்பன் கோவில். எங்க தெரியுமா போயிட்டு இருக்கோம்? ஆத்துக்கு குளிக்க. ஆ குளிருது.
நிறைய பேர் குளிச்சுட்டு தான் இருக்காங்க. ஓவர் பில்டப்ல இல்லை, பில்டப் கொடுத்தாலுமே பில்டப் தெரியாத மாதிரி காமிச்சுக்கணும். ஏன்னா பொசுக்குன்னு முங்கிட்டு பொசுக்குன்னு எந்திரிச்சு வந்துடணும். ஜம்முன்னு குளிச்சுட்டு வந்துட்டேன். நான் கூட குளிர்னு நினச்சேன், ஆனால் குளிர்லாம் இல்லைங்க. இப்போ எவ்வளோ பேர் குளிச்சுட்டு இருந்தாங்கம்மா, எக்கச்சக்க பேர் குளிக்காங்க. இப்போ மணி என்ன தெரியுமா ஆகுது? மூணு மணி ஆகுது. ஆனால் ரெண்டு மணிலேருந்தே குளிக்க ஆரம்பிச்சவங்க. ஏன்னா மூணு மணி தான் மேலே நட திறக்கும் அப்படிங்கிறதுக்காக நடக்க ஆரம்பிப்பாங்க. சீக்கிரமாக கிளம்புனா சீக்கிரமாக போகலாம் அப்படிங்கிறதுக்காக. நாங்கள் பசங்க எல்லோரும் நாலு மணிக்கு போகலான்ட்டு சொல்லிட்டு இருந்தானுங்க. என்ன பண்ண போகிறானுங்கன்னு தெரியல, பார்ப்போம். ஹாய் எல்லாருக்கும். மணி எத்தனை தெரியுமா ஆகுது? மூணு நாற்பதாவது. நம்ம குரூப்பில் எல்லாரும் குளிக்க போயிட்டானுங்க. அப்புறம் பாத்ரூம் சொல்லி ஆகணுங்க. பம்பாயிலேருந்து நீங்கள் கிளம்புதீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் பதினொன்று, அது என்னது நைட்டு பதினோரு மணி டு ஒரு மணிக்குள்ளே பாத்ரூம்லாம் போயிட்டு வந்துருங்க. ஏன்னா ஒரு மணிக்கு அப்புறம் சரியான கூட்டம் ஆயிடுது. மூணு மணிக்கு மேலே கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக அம்புட்டு பேர் அங்கே தான் நிற்காங்க. க்யூவில் நின்று மெதுவாக போகிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் பதினொன்று டு அந்த ஒன்றுக்குள்ளே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கூட்டம்லாம் அவ்வளோவா இல்லை. ரைட் ஓகேங்களா? இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. பம்பாயிலேருந்து கிளம்புற மாதிரி இருந்துச்சுன்னா ஒருவேளை நீங்கள் இங்கேருந்து வந்து அதுக்கப்புறம்
மூணு மணிக்கே போயிடணும்ல அப்படி இப்படியும் பில்டப் கூட்டா கொடுத்தானுங்க நைட்டு. ஆனால் இங்கே மணி இப்போ நாளை தாண்டிட்டு இன்னும் ஒருத்தனும் கிளம்பாமல் இருக்கானுங்க. இப்போ தான் நாலஞ்சு பேர் குளிக்கவே போயிருக்கானுங்களாமா. இதுக்கப்புறம் எப்போ போக போகிறோன்னு தெரியலை நம்ம. ஆனால் மூணு மணிக்கு எந்திரிச்சு மூன்றரை மூணே முக்கால் கிட்ட அங்கே பா லைனில் நின்று பாத்ரூம் போயிட்டு வந்து குளிச்சுட்டு ஜம்முன்னு கிளம்பியே நின்னாச்சு. ஆனால் இங்கே இன்னும் ஒருத்தனும் வராமல் இருக்கானுங்க. ம் வெளியாகுது.
எல்லாரும் அப்படியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் டைம் ஆயிட்டனால.
அப்பதான் சீக்கிரம் ஏற முடியும் அப்படின்ட்டு. இந்த கூட்டத்து கூட தான் நாங்கள் போகிறோம்னு நினைக்கிறேன். மணி எத்தனை தெரியுமா? மணி எத்தனை? எத்தனை நாலுக்கு மேலே தாண்டிட்டு மேலே இன்னும் நாலு பேர் குளிச்சுட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இங்கே நிறைய பேர் குளிச்சுட்டு போகிறாங்க பாருங்க. எங்கள் டீமில் ஒரு நாலு பேர் குளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே எக்கச்சக்க பேர் குளிச்சு போயிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அங்கே இருங்க மே மலைக்கே மேலே கிளம்பிட்டாங்க இவனுங்க. ஆனால் இன்னும் மூணு மணிக்கே கிளம்பணும் நானுங்க. ஆனால் இன்னும் கிளம்பாம இருக்கானுங்க. நான் ஆனால் ஜம்முன்னு குளிச்சு கிளம்பிட்டேன். எப்படி ஜம்முன்னு இருக்கேன்னா சொட்டுலாம் போட்டு வந்தேன். ஆனால் இங்கே அவ்வளோ குளிர்லாம் இல்லைங்க. நான் நிறைய எக்ஸப்ட் எக்ஸப்ட் அது என்னது என்ன பண்ணணும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் இங்கே அவ்வளோ குளிர்லாம் இல்லை. நான் தாங்கிட்டேன், மித்தவங்க எப்படின்னு தெரியல. மேலே மலைக்கு போகிறதுக்கு தான் ஆர்வமாக இருக்குது, போகலான்னு ஆசை ஆசையாக இருக்கேன். ஆனால் இவனுங்க இன்னும் குளிச்சுட்டு கிளம்பாமல் இருக்கானுங்க. நாலு மணிக்கே அது என்னது மூணு மணிக்கே போகணுன்னானுங்க. நான் ரெண்டு மணிக்கு எழுப்பி விட்டுருவான், மூணு மணிக்கு மேலே நடந்துடணும், அஞ்சு மணிக்கு போயிடணும், அப்படி இப்படின்னு பில்டப் கொடுத்தானுங்க. ரெண்டு மணி நேரம் ஆகுன்னானுங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைமில் அதனால் என்னென்னு எப்படின்னு தெரியல. ரெண்டு மணிக்கு அது என்ன ரெண்டு மணி நேரத்தில் போயிடலாம் அப்படின்னானுங்க. மூணு மணிக்கு எழுந்துச்சு அஞ்சு மணிக்குள்ளே போயிடலான்னு. ஆனால் இப்போ மணி நாலு நாலே காலுக்கிட்ட ஆயிடுச்சு. இங்கேருந்து அஞ்சு மணிக்கு தான் கிளம்புவோம்னு நினைக்கிறேன். மேலே போகிறதுக்கு அப்போ எத்தனை ஏழரை ஆயிரும்னு நினைக்கிறேன். இங்கே எக்கச்சக்க பேர் போக ஆரம்பிச்சிட்டாங்க மேலே மலைக்கு. இடுமுடி கட்டிட்டு போகிறாங்களா? நாங்கள் எப்போ போக போகிறோன்னு தெரியல. அஞ்சு மணியா? அதுக்கப்புறம் லைட்டாக வயிறு வேறு பசிக்க மாதிரி இருக்குது நைட்டு. அப்புறம் ஒன்றே ஒன்று சொல்ல மறந்துட்டேங்க, பாத்ரூம் மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக போயிருங்க. ஒரு மணிக்கு முன்னாடியே ரெண்டு மணி வரப்போ தான் போக முடியும். இருந்தாலும் சொல்லுதேன், ரெண்டு மணிக்கு அப்புறம்னு வச்சுக்கோங்களேன், எக்கச்சக்க பேர் எல்லாருமே இதே பிளானோட தான் போகிறாங்க. சீக்கிரம் போகலாம் சீக்கிரம் போகலாம் அப்படின்ட்டு. ஏன்னா கூட்டம் இருக்காது அப்படிங்கிறதுக்காக. அதனால சரியான கூட்டம் வந்துடுது பார்த்துக்கோங்க. அங்கே முக்கால் மணி நேரம் அந்த மாதிரி லைனில் நின்று தான் போகிற மாதிரி இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன், ஒரு இந்த ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் சீக்கிரம் போகிற மாதிரி வாங்க. அதாவது நைட்டு பம்பா வந்தால் மட்டும், மித்தபடி எப்படின்னு தெரியல. நான் நைட்டு நான் இப்படி என்னோட பிளான் படி உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன் எப்படி எப்படின்ட்டு. அதனால் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, இப்படி வரதவங்க மட்டும்.
இந்த சாமிங்க எல்லாரும் கிளம்ப போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஒவ்வொரு செட்டாக வந்திருப்பாங்களா, ஒவ்வொரு ஊர்லேருந்து வந்தவங்க, இல்லாட்டி மொத்தமாக ஒரு வேன்லேருந்து வந்தவங்க, அந்த மாதிரி எல்லாரும் மொத்த மொத்தமாக கிளம்பி போகிறாங்க. இங்கே பாருங்கள், பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்களேன், இது ஒரு செட்டு இருக்கா, இந்த ஒரு செட் இருக்கா, அதே மாதிரி ஒவ்வொரு செட்டு சுற்றி சுற்றி நிற்காங்க. அவங்க எல்லோரும் காலையில் குளிச்சுட்டு ஒன்றா அப்படியே கிளம்ப ஆரம்பிக்காங்க. ஃபைனலாக எல்லாவனையும் குளிக்க வச்சு இழுத்துட்டு வந்தாச்சு. இப்போ நாங்களும் மலைக்கு கிளம்ப போகிறோம். கிளம்பியாச்சு ஆல்ரெடி.
இங்கெல்லாம் டிக்கெட் எடுக்காமல் போகலான்ட்டு நினச்சி கூட பார்க்க முடியாது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் பேரை ஸ்டார்டிங்கில் அடைச்சி போட்டு எல்லாரும் டிக்கெட் எடுத்திருக்கோமான்னு செக் பண்ணி அனுப்ப பார்த்ததுக்கு அப்புறம் தான் அனுப்புதாங்க பார்த்துக்கோங்க. அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ பேர் கூட்டமாக இருக்க மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் டிக்கெட் செக் பண்ணதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் அங்கங்கே தனித்தனியாக பிரிஞ்சு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கலக்க கலக்கமாக ஆயிடுது.
ஆறு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடினா இந்த மாதிரி படிக்கட்டுலாம் இல்லை. இப்போ தான் ஜம்முன்னு போட்டிருக்காங்களாடா. நிறைய பேர் அப்படியே உட்காந்துருக்காங்க பாரு. கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம் ஏறிட்டு நம்ம ஆனால் ஏறிடுறோம் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, நிறைய இடத்துல தர்பூசணி வெள்ளரிக்காய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சுப்பா. அழகாக நீட்டாக அனுப்பிவிடுதாங்க ஒவ்வொரு செட்டாக. இந்த படினால மொத்தமாக நிறைய பேர் ஏறணும் அப்படிங்கிறதுக்காக கரெக்டாக அங்கே காமிச்சோம்ல, கொஞ்சம் கொஞ்சம் பேராக அனுப்பி அனுப்பி விடுதாங்க. அந்த சைடு போக போக லாக் பண்ணுது அப்படி தர்பூசணி வெள்ளரிக்காய் அந்த மாதிரி அதனால வாங்கி சாப்பிட்டு அப்படியே போகலாம், எனர்ஜி ஏற்றிக்கிட்டு. இது அப்படியே ஏற்ற மாதிரி போகுது. இங்கே படி இப்போ நான் ஏற்றத்தில் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதுனா படி ஒவ்வொரு படி ஏறி ஏறி போயிடலாம். இது ஃபுல்லாமே அப்படி ஏற்றமாக தான் இருக்குது. ரிட்டன் போகிறாங்க. அப்படி என்ன ரிட்டன் போகிறாங்க? ஆ இறங்குதுக்கா. இன்னும் நிறைய பாட்டி மரங்கள்லாம் வராங்க. நம்ம இளவட்டங்கள் தானே. தலைவனுக்காண்டி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே போகிறோம். நம்ம டீம் அங்கே உட்காந்துட்டு இப்போ பாருங்க, திருப்பி காட்டு தான் எவ்வளோ பேர் போகிறாங்கன்னு.
மேலே பாருங்கள், சரியான கூட்டம் போயிட்டு இருக்கா. கீழே பாருங்கள், கீழே இருந்து எங்கே கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் ஆட்கள் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இது ஈவினிங், அது என்னது காலையில் மார்னிங்கிறதுனால ஒரு அஞ்சு டு ஆறு அப்படிங்கிறதுனால இவ்வளோ பேர் போகிறாங்களாம். இதுவே மதியம் இந்த மாதிரி நேரத்தெல்லாம் இதுக்கும் மேலே போவாங்களாமா. பக்கத்தில் இருக்க ஒரு தாத்தா சொல்லிட்டு இருந்தாரு.
என்னடா வேன்லாம் வருது, எப்படி இறங்குதுல? வேணா என்னது எமர்ஜென்சியா? ஜூஸ் குடிக்க போகிறானுங்களாமா. அது என்னது ஆரஞ்சு அறுபது ரூபா, அது என்ன தர்பூசணி வந்து ஐம்பது, லெமன் சோடா இருபத்தி அஞ்சு ரூபாயாம்மா. நிறைய குட்டீஸ் பாட்டிங்க தாத்தாங்கன்ட்டு எக்கச்சக்க பேர் ஏறுதாங்க. அவங்களுக்குலாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்குன்னா நிறைய வாட்டி வந்து.
ஓடுதாங்க பாருல, நிக்கிறதுக்கு அங்கே போய் விடிய போகுதுன்னு நினைக்கிறேன். அஞ்சு மணிக்கு ஏறணும். மணி இப்போ ஆறு கிட்ட, ஆறை தாண்டிட்டு கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் விடிஞ்சிடும் நல்லா. பிஸ்கட்லாம் கொடுக்காங்கப்பா போகும்போது சரிதான். அங்கே இங்கே பாருங்க, இது இறங்குது அப்படி குடு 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 குடுன்னு இறங்க ஈஸியாக இருக்கு. அப்படி இது இறக்கமாக இருக்குது, கொஞ்சம் ஏத்தமாக இருந்துச்சு, கொஞ்சம் இறக்கமாக இருக்குது, கொஞ்சம் படியாக இருக்குது, அப்படியே மாற்றி மாற்றின்னு இருக்குது. ஜம்முன்னு போட்டு வச்சுருக்காங்க மக்கள் ஏறுற மாதிரி. ஏ வெள்ளடைய பாருங்க, போட்டு தெறிக்க விட்ருக்காங்களா. இங்கே வந்து தூக்கி தூக்கி வீசிட்டாங்க. பக்கத்தில் பார்த்து நிற்கணும், தெரிக்கும் வேகமாக எரியும் போது. ஏ அப்போ எவ்வளோ தேங்காய் கிடக்கு அங்கே போட்டாங்க. இது என்னது, ரெண்டு இடத்துல போடணும்னு நினைக்கிறேனா. பார்த்து நடலா, தேங்காய் தண்ணி எப்படி தெரிச்சு தெரிச்சு நடந்து நடந்து வழுக்குதுன்னு நினைக்கிறேன்னா. நான் சைடு ஓரமா நடா. எங்க கூட வந்த ஒருத்தன் கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டான்ட்டு அங்கே உட்காந்துட்டு அவனை ரிட்டர்ன் கூப்பிடலான்ட்டு போனோம் ரெண்டு பேரும், நானும் என் ஃப்ரெண்டும். அதுனா ரிட்டர்ன் போக முடியாது போல, அங்கே கயிறு போடுதாங்க. அவன் வந்தால் தான் உண்டு. அவன் வர்றது வரைக்கும் எங்கேயா உட்காந்துருக்கணும். வந்ததுக்கப்புறம் கூப்பிட்டு போகணும் போல. கூடயே தான் வந்துட்டு இருந்தான், பார்த்தா ஆளை காணல. ஃபோனு ரிங்கும் போக மாட்டேங்குது, டவரும் போக மாட்டேங்குது. அதனால பார்த்து கொஞ்சம் பத்திரமாவே எல்லாரும் வாங்க. அதாவது இந்த ஸ்டார்டிங்கில் நான் காமிச்சிருப்போம்ல, ஒவ்வொரு கயிறு போட்டு கயிறு போட்டு போகிற மாதிரி, அந்த மாதிரி தான் ஒவ்வொரு செட்டாக வராங்க. நிறைய பேர் ஸ்லோவாக வரவங்க அப்படின்னு நின்றுக்கிட்டாங்க. அந்த கயிறு செட்டு இருக்குல்ல, அந்த கூட்டத்தோட வராங்க. அப்படியே கூட்டம் கூட்டமாக ஒரு நிறைய பேர் கொஞ்சம் கேப் கிடைக்கிற போது கயிறு போட்டுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அடுத்து வரவங்கள விடுதாங்க மொத்தமாக. அதுக்கப்புறம் அடுத்து வரவங்கள மொத்தமாக விடுதாங்க. அப்படிதான் விடுதாங்க. அதனால கச்ச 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 கச்சன்னு போகிற மாதிரிலாம் இல்லை, கொஞ்சம் நீட்டாக அந்த தள்ளி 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 போகிற மாதிரி தான் இருக்குது, கேப்பாக இருக்குது. அதனால ரொம்ப கூட்டமாக போணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மயக்கம் வரும், இந்த வேர்க்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும்ல. அதெல்லாம் அப்படி இல்லாமல் தனித்தனியாக போகிற மாதிரி தான் இருக்குது. அதனால பிரச்சனை இல்லை. பின்னாடி பாருங்க, தேங்காய் உடைச்சிட்டு இருக்கே தெரியுதா? அங்கே ஒரு இடத்துல உடைச்சாங்க, இங்கே ஒரு இடத்துல உடைக்காங்க, இன்னொரு இடத்துல உடைப்பாங்களா, மொத்தம் மூணு இடத்துல உடைப்பாங்க அப்படிங்க. இது என்ன தெரியுமா குத்தி வச்சிருக்காங்க, ஒவ்வொரு வாட்டியும் கன்னிசாமி மாலை போடுவாங்கல்ல, அப்போது கன்னிசாமி வந்து இதில் குத்துவாங்களாமா. ஏதோ இந்த ஐயப்பன் சாமியை மஞ்ச மாதான ஒரு சாமி இருக்காமா. இது வந்து கன்னிசாமி ஒவ்வொரு வருஷமும் கன்னிசாமி மாலை போடாமல் இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், ஒரு வருஷம் கூட கன்னிசாமி புதுசாக மாலை போடாமல் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பந்தான் கன்னி அது மஞ்ச மாதாங்கிற சாமி வந்து ஐயப்பன் சாமியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்களாமா. மகர ஜோதிக்கு வந்து இந்த மஞ்ச மாதாங்கிற சாமி வந்து பார்ப்பாங்களாமா. அங்கே வந்து இல்லாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது ஐயப்ப சாமியை கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்களாமா. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் நிறைய கன்னிசாமி மாலை போட்டுகிட்டே இருக்காங்களாமா. அதுக்காக இதுதான். இந்த ஒரு வருஷம் மட்டும் எவ்வளோ பேர் மாலை போட்டிருக்காங்க பாருங்க. இங்கே இருங்க, இவ்வளோ கண்டு சேர்ந்துருக்கா. இது ஃபுல்லாக அந்த இதுதான் குத்தி வச்சிருந்தாங்களா அது. இன்னும் மூணு செட்டு வந்துருச்சு. என் கூட ஒருத்தன் வந்தாம்ல, அவனை ஆளையே காணல. உட்காந்துட்டானா இல்லை என்ன நிலவரம்னே தெரியல. வந்துருவேன் வந்துருவேன்னா, நீங்கள் போங்கடே நாங்கள் வந்துடுவோம் வந்துடுவோம் என்ன, ஆனால் ஆளையே காணல. ஒருத்தனை தான் காணல. அதுவும் நாங்களும் அப்பல இருந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம், தலைவனை ஆளையே காணல. இந்த குத்துறான் பாருங்க அந்த குட்டி பையன். ஃபர்ஸ்ட் வருஷம் மாலை போடுறவங்களாம் குத்துவாங்க போல. இந்த குத்துறாங்க பார்த்தீங்களா, இங்க பாருங்க.
இந்த பாப் குட்டி, இந்த குட்டி பையன்லாம் குத்துறான் பாருங்க. இவங்களாம் மொதல் வருஷம் மாலையாம், கன்னி மாலை. கன்னிசாமி எல்லாரும் அங்கே குத்துவாங்களாமா. மாதிரி ஒவ்வொரு செட்டுக்குமே மேக்ஸிமம் ஒரு ஐம்பது அறுபது பேர்கிட்ட கன்னிசாமி வந்து குத்திட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துக்கோங்க, என்னைக்கு அந்த இதில் எந்த கன்னிசாமி வந்து குத்தாம இருக்காங்களோ அன்னைக்கு தான். அது என்னையில மஞ்ச மாதாவா? ஆ, அவங்க வந்து ஐயப்பர் சாமியை கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்களாமா. எவ்வளோல கேட்பாங்க கே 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 மேக்ஸிமம்? நாலாயிரமா? ஒவ்வொரு ஆளுக்கும் நாலு பேர் தூக்கிட்டு போகிறாங்களா? நாலு, ஒவ்வொரு ஆளுக்கும் ஆயிரம் ஆயிரம்னு நினைக்கிறேன். அவங்க இறக்கத்தில் போகிறாங்கடா, நம்ம படியில் ஏறதுக்கே எங்கள் நாக்கு தள்ளுதியோ. ஜம்முன்னு போகிறாங்க பாரு. சார் that is உழைப்பு. வா வா வா. இப்போ பாருங்க காமிக்கிறேன். கயிறை திறந்து விட்டோன்னு எப்படி பாய்வாங்கன்னு. இதே மாதிரி ஒவ்வொரு செட்டும். அந்த செட்டு போயிடும், அந்த செட்டு அங்கே நிற்காங்களா, இது திறந்து விடவும் அந்த செட்டு போவோம். அந்த விசில் அடிச்சிட்டாங்க, விசில் அடிச்சிட்டாங்க. ஓடுதாங்க பாருங்க, ஓடுதாங்க பாருங்க. ஏ அப்பா, முன்னாடி நிற்கவங்களாம் அப்படியே கப்பு கப்பு கப்புன்னு ஓடுதாங்க. கோடான கோடி பக்த பெருமக்கள். எழுச்சி. இங்க பாருங்க எவ்வளோ பேர் போறாங்க. ஒவ்வொரு கயிறுக்கும் இவ்வளோ பேர்னு நினைக்கிறேன். அது மேக்ஸிமம் இவ்வளோ பேர் அவ்வளோ பேர்லாம் தெரியல. அந்த கயிறுக்குள்ளே எவ்வளோ பேர் அடங்குதோ அவ்வளோ பேர் வச்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எக்கச்சக்க கூட்டம் இருக்காங்க சுற்றி, அதனால தான் கம்மி கம்மியாக ஓடுதாங்க உள்ள சாமி கும்பிட தரிசனத்துக்கு. இந்த மாதிரி கயிறு போட்டு கயிறு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள விட்டுட்டு இருக்காங்க. நல்லா விடிஞ்சிட்டாளா கேக்கே, ஜம்முன்னு ஆயிட்டா பாக்குறதுக்கு. வா வரே வா, சுத்தி மரம் செம்மையா இருக்கு கிளைமேட்டோட. இப்போ என்னாச்சுன்னா, நாங்கள் ஒருத்தனை தேடி போனோம்ல, அவன் முன்னாடி இருக்க பத்து பேர் கூட போய் சேர்ந்துட்டானாமா. நாங்கள் ரெண்டு பேர் தனியாக மாட்டிக்கிட்டோம். கையில் ரெண்டு பேர்த்திட்டையும் ஒத்த ரூபா கிடையாது. மெசேஜ் நார்மல் மெசேஜ் போட்டு விட்டுருந்தோம். டவர் போ டவர் எங்கேயாவது வந்துச்சுன்னா போயிரும்ல, அதனால அவனுக்கு டவர் எங்கேயோ வந்துருச்சு போல போயிருச்சு. அவனும் அனுப்பி விட்டுருந்தானே, அவனுக்கு கூட சேர்ந்துட்டேன் அப்படின்ட்டு. இப்போ நாங்கள் ரெண்டு பேர் தான் தனியாக மாட்டிக்கிட்டோம். இப்போ நாங்கள் அவனுங்களை போய் பிடிக்கவும் முடியாது, ஏன்னா கூட்டம் அதிகமாயிட்டு அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு செட்டு செட்டாக கயிறு கயிறாக போட்டு தான் அனுப்புதாங்க. முன்னாடி போவதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்ன பண்ணுன்னு தெரியாமல் ரெண்டு பேரும் முழிச்சிட்டு போய்கிட்டு இருக்கோம். அப்புறம் நான் காலையில் சொன்னோம்ல ரெண்டு மணி நேரத்தில் மேலே ஏறிடலாம் அப்படின்ட்டு, அப்படிலாம் கிடையாது. அது போன வருஷத்தோட முடிஞ்சு போச்சு. இந்த வருஷம் வேற மாதிரிலாம் ரூல்ஸ் வச்சுருக்காங்க. அதாவது கூட்டம் அதிகமானனால எல்லாத்தையும் அடைச்சி அடைச்சி போட்டு தான் அனுப்புதாங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் கூட ஆகலாம். அதனால தனியாகவும் பிரிய யாருனாலும் வாய்ப்பு இருக்குது. அதனால எல்லார் கையிலையும் காசு வச்சுக்கோங்க. ஏன்னா எங்களுக்கு இப்படிலாம் நடந்துச்சு. நாங்கள் வந்து போன வருஷம் மாதிரி தான் இந்த வருஷம் இருக்கும் அப்படின்ட்டு என் கூட வந்தவங்க சொல்லி கூட்டு போனாங்களா. ஆனால் இந்த வருஷம் டோட்டலாக வேற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் சொல்கிறேன், ஓகேங்களா. இனி இதுக்கப்புறம் புதுசாக போகிற சாமிகள் எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும், ஓகேங்களா. நம்ம ஒன்று நினச்சி வந்திருப்போம், ஆனால் இந்த டைமில் வந்துடலாம் அப்படி பண்ணிட்டு, ஆனால் நடக்காது. ஸ்டார்டிங்கில் கூட்டமே இல்லையே அப்படின்னு நினச்சோம்ல, கூட்டமேலாம் இல்லை. கூட்டம் சரியான கூட்டம் இருக்குது. ஆனால் அவங்க கூட்டமே இல்லாத மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் அடைச்சி அடைச்சி விட்டு நம்மளை விட்டுட்டு இருக்காங்க.
ஆனால் பட்டைய கிளப்பு தாங்க. ஆனால் சாப்பாடுக்கு காசு எல்லாமே அந்த பசங்கிட்ட மாட்டிட்டு பார்த்துக்கோங்க. நானும் இன்னொரு பையனும் மட்டும் தனியாக ஒருத்தனை கூப்பிடலான்ட்டு போனோம். ஒரு பத்து பேர் எனக்கு முன்னாடி நானுங்க, அவனுங்க தனியாக போயிட்டானுங்க. நானும் இன்னும் ரெண்டு பேர் மட்டும் தனியாக வந்துட்டோம் பார்த்துக்கோங்க. எங்கள் கையில் ஒத்த ரூபா கிடையாது, சாப்பிடாம இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஒரு இடத்துல வேற அடைச்சி போட்டாங்க. இப்போ தான் விட்டுருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு செட்டாக இருக்கா, இந்த மாதிரி ஒவ்வொரு செட்டு விட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு செட்டு ஒவ்வொரு செட்டு ஒவ்வொரு செட்டு மாற்றி மாற்றி கொஞ்ச நேரம் அடைச்சி போட்டு அடைச்சி போட்டு அடைச்சி போட்டு விட்டுட்டு இருக்காங்க. இப்படியே தான் போயிட்டு இருக்கு கொஞ்ச நேரமாக. நாங்கள் எத்தனை நாளை நாலரைக்கு என்னமோ கிளம்புன்னு நினைக்கேன். ரெண்டு மணிக்கு எட்டு மணிக்கெலாம் போயிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆல்ரெடி இப்போ மணி எட்டை தாண்டி ஒம்பது ஆகிட்டு விடிஞ்சிருச்சு நல்லா. நாங்கள் காலையில் இருட்டாக இருக்கும்போது கிளம்புனோம். இப்போ விடிஞ்சு நல்லா இப்படி ஆயிருச்சு. அது எப்படின்னா நம்ம ஒரு பிளான் போட்டு போவோம்னு நினப்போம்ல, அந்த பிளான் மாதிரி நடக்காது. அதனால் எல்லார் கையிலுமே காசு வச்சுக்கோங்க. ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா கிட்ட வச்சுக்கோங்க. அந்த இரநூறுவா முந்நூறுரூவா இல்லாமல் தான் நாங்கள் இப்போ தத்தளிச்சு தவிச்சிட்டு இருக்கோம். எந்த இதுவுமே சாப்பிடாம பத்து ரூபா இருபது ரூபா தர்பூசணி கூட வாங்கி சாப்பிட முடியாமல்.
எங்க கூட நிறைய சாமிங்க பேசிட்டு இருந்தாங்களா, இன்னுமாப்பா சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்னாங்களா. ஆமாண்ணா, ஒரு பையனை தேடி போனோம். அவனை நாங்க தேடிட்டு இருந்தோம். அவன் எங்களை தாண்டி போய் எங்க டீம் கூட சேர்ந்துட்டா நாங்க ரெண்டு பேரும் தனியா மாட்டிக்கிட்டோம்ல அப்படின்ட்டு இருந்தோமா. இந்த உடனே போய் தேடி கூட்டு வந்துரும் அப்படின்ட்டு பேக் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போனோம். பட் ஆனா அந்த கயிறு கயிறா ஃபார்மேட் போட்டு பிரிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்களாண்ணா, அதனால தனியா பிரிஞ்சிட்டோம்னா அப்படின்னோமா. அந்த அண்ணன் உடனே கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. உடனே பேக்ல இருக்க சப்பாத்தியும் ஜாமும் எடுத்து சாப்பிடுங்கப்பா அப்படின்னு கொடுத்துட்டாங்க. வேற லெவல்ல. ஆனா இந்த பேட்டர்ன் யாருக்குமே பிடிக்கல. அங்க இந்த கொஞ்சம் கொஞ்சம் பேரா அனுப்புறது அப்படியே விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் அப்படியே போய்கிட்டே இருப்பாங்களா. ரெஸ்ட் எடுக்கணுமா ரெஸ்ட் எடுத்துட்டு எல்லாரும் போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் இருந்த மாதிரியே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. எனக்கு ஆனால் எப்படின்னு தெரியல, எனக்கு இந்த வருஷம் தானே புதுசு. ஒருவேளை இந்த வருஷம் எனக்கு முன்னாடியே ஆல்ரெடி போயிட்டு வந்திருந்தீங்கன்னா இந்த விதிமுறைகள்லாம் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ அடுத்தடுத்து போற சாமிங்களை ஓ இப்படிதான் இருக்குமோ அப்படின்ட்டு அதுக்கு ஏத்தாப்புல தகுந்தாப்புல போய்க்கிடுவாங்களே, அதுக்காக தான்.
ஃபைனலாக ஐயப்பனை பார்த்தாச்சுங்க. இதோ பின்னாடி இங்கே தான் இருக்கார் ஐயப்பர். ஐயப்பரை பார்த்து சாமி கும்பிட்டாச்சு. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டியாச்சு. அவ்வளோதாங்க. இன்னொரு அரை மணி நேரம் தான் இருப்போம்னு நினைக்கிறேங்க. அதுக்கப்புறம் கிளம்ப வேண்டியதான். கீழே மறுபடியும் இறங்கணும் பம்பாக்கு. பம்பாக்கு இறங்கி அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி மறுபடியும் வேனை பார்க்க போகணும். வேனில் இருந்துட்டு ஊருக்கு கிளம்ப வேண்டியதான்.
ஒரு வழியா எங்களை விட்டுட்டு ஒரு பத்து பேர் காணாம போனானுங்க பாருங்க. அவங்கள கண்டுபிடிச்சிட்டோம். அன்னதான கூடத்துல சாப்பிட்டுட்டு அப்படியே சுத்திட்டு அலைஞ்சிருக்கானுங்க அங்கேயும் இங்கேயும். மேலே கோயிலுக்கு போனோம்னா டவர்லாம் கொஞ்சம் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாரும் வந்துட்டானுங்க ஒரு இடத்துக்கு. மொத்தமா எல்லாரும் கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போக ஆரம்பிச்சிட்டோம். நாங்க மாலை போடாம தான் போயிருந்தோமா, அதனால ஈஸியா போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டோம். மாலை போட்டவங்க நிறைய பேர் இருந்தாங்களா, அதனால ரொம்ப நேரம் கூட்டத்துல நிக்கிற மாதிரி இருக்கும் போல. லைன்ல பதினெட்டு படி ஏறி அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டு வருவாங்க. நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம்லாம் உட்காந்து லைன்ல வெயிட் பண்ணி சாமிலாம் கும்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க நிறைய பேரு.
சுவாமியே ரிட்டன் கிளம்பியாச்சு. ரிட்டன் சிக்ஸ் கிலோமீட்டர் நடக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ அவ்வளோவா கூட்டமே இல்லைப்பா. போகும்போது நிறைய கூட்டம் இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ அப்படி ரொம்ப ஃப்ரீயாக தான் போகிறோம். ஜாலியாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய வண்டி போகுது. வந்து மேலே சாப்பாடு போடுறாங்கல்ல அன்னதானம், அதுக்கு தான் கொண்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ உங்க தலைவா ஹாய், பழம் ஏதாவது வச்சிருக்கீங்களா? கேக்கு பிஸ்கட்டு
என்னடா கண்டுக்கவே மாட்டேக்கு நம்மள. போ போ கொஞ்சம் கூட்டம் அதிகமாயிருச்சு. அப்பா குடு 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 குடுன்னு அப்படியே ஓடுது இறங்கும் போது. தெரியுமா இறங்குது கீழே இறங்கும் போது இந்த நம்ம ஊர் தச்சனூர் ஒரு பாலத்துல சாவியை ஆன் பண்ணிட்டு
மடையில குட்டி பாருமா.
போயிட்டு இருக்கும் போது வண்டியை ஆஃப் பண்ணிட்டு இது பண்ணணும்னு வச்சுக்கோங்க, சல்லுன்னு போகும்ல சைக்கிள்லாம் பெடல் மிதிக்காம விறு விறுன்னு.
ஆமா,
அதே மாதிரி இந்த இறக்கத்துல காலை வச்சோம்னா போதும், அது பாட்டில் டப்பு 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 டப்புன்னு கீழே போய் கொண்டு போய் விட்டுருது.
நான் பிரேக் அடிச்சா நிற்கும், பிரேக் அடிக்காம போவோம், போயிட்டே இருக்கு.
இல்லை பிரேக் அடிச்சா பிரேக் அடிச்சா அது நிற்கும், இது பிரேக் அடிச்சாலும் நிற்க மாட்டேங்குது. விறு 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 விறுன்னு போகுது. இறங்கும் போது ஆனால் கொஞ்சம் பார்த்தே தான் இறங்கணும். இல்லை சட்டக்குன்னு காலு மடங்குற மாதிரி இருக்கு.
ஆமா,
ஆனால் ஏறதோட இறங்குறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கு. ஆனால் கொஞ்சம் லைட்டாக ரிஸ்க்கு, அவ்வளோதான்.
ஆனா கால் குத்துது ரொம்ப. என்ன
காலு ஆ இது வந்து தர லைட்டாக அந்த ஆ இறக்கிறதுனால கிரிப்பு போடணும், கிரிப்பாக இருக்கணும்ல, அதனால ஜல்லி ஜல்லியாக இருக்க மாதிரி வச்சுருக்காங்க. கரெக்டாக தான் வச்சுருக்காங்க. வியூ பாயிண்ட் பாருங்க, செம்மையாக இருக்குது. இருங்க காட்டுறேன். என்னடா ஃபுல் இறக்கம் தான்டா இது. இங்கே பாரு, அந்த சைடு கொஞ்சம் வருது டே பள்ளம். இல்லை இல்லை அதுவும் இறக்கமாக தான் இருக்குது. ஆனால் செம்மையாக இருக்கு பாரு, பச்சை பசேன்னு பார்க்கறதுக்கு. ரெண்டு சைடும் மரம் அப்படியே மூடி இருக்கு பாருல. இந்த சைடு இருக்க மரமும் கிளை வந்து, அந்த சைடு இருக்க மரமும் கிளைகள் வந்து நல்லா இருக்கு. ஓ பின்னாடி வண்டி வருது, பின்னாடி வருது. அடிக்கடி இந்த டிராக்டர் வருது பத்தியா. மேலே சாப்பாடு கொண்டு போறது எல்லாம் இதான் கொண்டு போவாங்கன்னு நினைப்போம். ஓரமா நின்னுக்கோ, ஓரமா நின்னு. இவங்களுக்கெல்லாம் அப்போ அந்த இறக்கத்துல போகும்போது எவ்வளோ கஷ்டமா இருக்கு. நம்ம சிங்கிளா நடக்கும், நமக்கே எப்படி இருக்கு. வழி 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 இதுல பூண்டு கொண்டு போறாங்க. நம்மள அவங்களுக்கு இதா இருக்கும். அந்த சைடு ஒண்ணுமே அந்த சைடுலாம் வராது. இது என்னது வாழைப்பழமா? வாழைத்தார் வாழைத்தார். இங்க பாரு வண்டி ஏற மாட்டேக்கு. டிராக்டருங்கிறனாலதான் திருப்பி திருப்பி ஏறுது, மித்த வண்டியில ஏற கஷ்டம். டாக்கிட்டு ஃபுல்லா இறக்கும் போது இங்க பாருங்க, இந்த பாட்டியை பாருங்க. Done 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 done. ஓ கால் கால் பிடிக்கி கால் பிடிக்கல அழகா இருக்குடா. அதாங்க பம்பா வந்தாச்சு. இருங்க, என் பின்னாடி நிறைய பேர் போறாங்களா, அவங்க ரிட்டன் ஏற மேலே ஏறதுக்கு போறாங்க. நான் கீழே இறங்கி வந்துட்டோம். ஃபினிஷாடு. நிறைய குரங்கு இருக்குல்ல. நான் அது ஒண்ணுதான் இருக்குன்னு நினைச்சேன், நிறைய இருக்கப்பா. இவங்க இப்போ போறாங்க. எத்தனை மணி கேக்கே எத்தனை மணி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க மேலே போறதுக்கு? பதினொன்று, நைட்டு பதினோரு மணியா? ஓஹோ ஓ இப்போ நட திறந்துருப்பாங்கல்ல, மூணு மணி ஆயிட்டுல மேலே. ஒன்று டு ரெண்டு மணி தானே போட்டி இருக்கும். மூணு மணிக்கு நட திறந்து பதினோரு மணி வரைக்கும் இருக்குமா? தலைவா எப்படி ஓடுறான் பாரு. ஓட்றா ஓட்றா ஓட்றா. என்னடா இப்படி போகுது?